உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய தலைப்பு நான்கு சக்கர வாகனமான கார் வாங்கும் அமைப்பு யாருக்கு எப்பொழுது, ஜோதிட ரீதியான ஒரு பதிவுங்க. வாங்க பார்ப்போம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி Jupiter astro vision சார்பா எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். ஒருவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொகுசு வாகனம். இன்றைய தலைப்பு என்ன? கார். இது வந்து ஒரு சொகுசு வாகனம். இதே வந்து பாத்தீங்கன்னா கனரக வாகனங்கள், பஸ், லாரி, மற்றபடி எல்லா அனைத்து வாகனங்களுமே இருக்கு. அதுல நமக்குடைய சொகுசு தேவை அந்த ஒரு காரணங்களுக்காக நம்ம கார் வாங்கணும், ஒரு கௌரவத்துக்காக ஒருவனுடைய கார் வாங்கணும், ஒருவனுடைய மரியாதைக்காக கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய அனைத்து மக்களுக்குமே ஒருவனுடைய ஆசைங்க. அதுல குறிப்பா நடுத்தர வர்க்க மக்களுக்கு அதிகப்படியான ஒரு கனவு கூட சொல்லலாம். சொந்தமா வீடு வாங்கணும், சொந்தமா ஒரு கார் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அனைத்து ஆசைகளும் இதுவும் ஒரு ஆசை. நம்ம இந்திய ஒரு நாடே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துறையில ஏற்றத்தாழ்வுகள் கொண்டது, பொருளாதாரம் சார்ந்த ஒரு சூழல்ல. அப்படி ஒரு சக மனிதன் வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாரு. நாம வந்து அவர்களை பார்த்து வந்து இது போல வாழ்க்கை நமக்கும் கிடைக்குமா, நமக்கும் கடவுள் கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து அந்த எண்ணங்கள் வந்து நமக்கு ஒருடைய அந்த எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறுமா அல்லது ஏக்கமாவே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருடைய பெரிய கனவா இருக்குங்க. ஜோதிட ரீதியா இதற்கான கிரக சூழல்கள் எப்படி இருக்கு அப்படின்றனுடைய சப்ஜெக்ட் இன்னைக்கு பார்ப்போம். பொதுவா வண்டி, வீடு, வாகனங்கள் அப்படின்னு சொல்றது வந்து பாவக ரீதியா நான்காம் பாவம். இதனுடைய சுகபோக வாகனங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரன், இந்த கனரக வாகனங்கள் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய். ஓகேங்களா? சரி, இப்போ ஏஎல்பி ஏஎல்பி முறையில என்னுடைய சிநேகிதனுடைய ஜாதகத்தை இன்றைக்கு நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்க போறோம். ஏன் அப்படின்னு சொன்னா அவர் இப்பதான் ரீசெண்டா கார் வாங்கியிருக்காரு. அவர் வந்து என்னுடைய ஜாதகத்தை நீங்க வந்து ஆய்வு செய்து சொல்லுங்க, நான் கார் வாங்குவேனா, நான் புது கார் வாங்குவேனா, பழைய கார் வாங்குவேனா, நான் வந்து கடன் கொடுத்து வாங்குவேனா, எப்படி வாங்குவேன், நான் வாங்குவேனா வாங்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மந்த்தாக என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாரு. நானும் அதுக்கான வந்து அவருடைய ஜாதக ஆய்வு செய்து அவருக்கு நம்ம வந்து தகவல் கொடுத்துருந்தோம். அதன்படி இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கியிருக்காரு. அதுக்கான கிரக நிலைகள் எப்படி ஒன்று கூடி ஒரு மனிதனுக்கு அவருடைய தேவையை பூர்த்தி செய்துன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். இப்போ திரையில் தெரியக்கூடிய இந்த ஜாதக கட்டத்தை பாருங்க. இது வந்து ஒரு ஆணின் ஜாதகம். வயது முப்பத்தி ஐந்து முடிந்து பத்து மாதங்கள் ஆகிறது.
லக்னம் மேஷ லக்னம், தனுசு ராசி. லக்னத்தில் குரு, இரண்டில் சுக்கிரன், ஐந்தில் கேது, ஒன்பதில் சந்திரன் சனி, பத்தில் செவ்வாய், பதினொன்றில் ராகு, பனிரெண்டில் சூரியன் புதன். இப்போது பாரம்பரிய ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாதகர் கேட்ட கேள்வி, நான் கார் எப்போ வாங்குவேன்? இதற்கான பதில் அப்படின்னு சொன்னால் நான்காம் பாவம் நான்காம் அதிபதி தான் இதுக்கு பொறுப்பேற்பாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். மேஷ லக்னத்திற்கு நான்காம் அதிபதி கடகம், பாவம் கடகம், லக்னாதிபதி சந்திரன். லக்னத்துக்கு ஒன்பதில், நான்காம் பாவத்துக்கு ஆறில் சந்திரன், அவருடன் சனி பகவான். லக்னத்தில் குரு, பாக்யாதிபதி குரு, தனக்காரகன் இரண்டில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நான்காம் பாவத்தினுடைய காரங்கள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னால் மற்ற தொழில் பாவமும் தனம் சம்பந்தப்பட்ட பாவமும் இந்த ஜாதகருக்கு துணை புரியணும். அப்போ தான் வந்து அவரால் வந்து நான்காம் பாவத்தில் உள்ள பொருட்காரகத்தை வாங்க முடியும். அப்போது தனக்காரகன் சுக்கிரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கார், அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பத்தாம் அதிபதி சனி பகவான், சூரியன் பத்தாம் அதிபதி சனி பகவான் குருவினுடைய பார்வையோடு ஒன்பது பத்து இங்கே வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை அவர் உண்டாக்குறார். சனி பகவான் பாதகாதிபதி கூட. சரி, லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் திக்பலத்தோடு அவர் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தன்னுடைய ஏழாம் பார்வையில் நான்காம் வீட்டை அவர் பார்வை செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அமைப்பில் வந்து ஜாதகர் எப்பயுமே அவர் நல்ல பொசிஷன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. நான்காம் பாவத்தினுடைய அந்த காரகத்துவங்கள் நான்காம் பாவத்துக்கு ஆறில், லக்னத்துக்கு ஒன்பது அப்படின்னு சொல்லும்பொழுது கடன் வாங்கித்தான் இவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் அப்படின்றது இந்த சூழலில் வந்து காட்டுது. இப்போது இவருக்கு செவ்வாய் திசையும் புதன் புத்தியும் போய்கிட்டு இருக்கு. பொதுவாக மேஷ லக்னத்திற்கு புதன் புத்தி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அவர் வந்து நல்லது செய்ய மாட்டார். ஓகேங்களா? சரி, ஆனால் இந்த சூழலில் அவர் வண்டி வாங்குறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு வந்து காரணங்கள் பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஏஎல்பியில் இப்போ நம்ம ஜோதிட ஆய்வு எடுத்துப்போம் வாங்க. இப்போது ஏஎல்பி ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி கடக லக்னம் இயங்குது. கடக லக்னத்தினுடைய ஏஎல்பி நட்சத்திர அந்த வீட்டின் அதிபதி சந்திரன் ஏஎல்பிக்கு ஆறில், நட்சத்திரநாதன் ஆயில்யம் நான்கு, புதன் பகவான் ஏஎல்பிக்கு அவர் ஒன்பதில், நட்சத்திரநாதன் அவர் வந்து நல்ல நிலையில் இருக்கார். ஓகேங்களா? இவர் கேட்ட கேள்வி என்னன்னா, நான் கார் எப்போ வாங்குவேன்? இதனுடைய பாவகம் நான்காம் பாவகம்.
கடக கடகம் ஏஎல்பிக்கு நான்காம் பாவம் யார் அப்படின்னு சொன்னால் துலாம். துலாத்திற்கு சுக்கிரன் தன் பாவத்திற்கு எட்டில், ஏஎல்பிக்கு பதினொன்றில். அப்போது அந்த வண்டி வீடு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார் வாங்கணும் அப்படின்னா தடை தாமதத்தை இது ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இது தெளிவாக தெரியுது. சரி, ஏஎல்பிக்கு பதினொன்றில் இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு ஒருடைய பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், திடீர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது காட்டுது. சரி, எப்போ வாங்குவார் இந்த கேள்வி தான். ஏன்னா மற்றனுடைய ஜோதிடர்கள்கிட்ட இவர் வந்து பார்த்தி ரெண்டு பேரை கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து அதோட யோகம் கிடைக்காது, இப்போ நீங்கள் வந்து கார் வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தேதியை குறித்து கொடுத்துருக்கோம், இப்போ நீங்கள் வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கோம். இதனுடைய சூழல் எப்படி அமைஞ்சது மட்டும் பாருங்கள். குரு பகவான் ஜனனகால குரு மீது கோச்சார குரு பயணம் செய்கிறார். அந்த குரு பகவான் ஏஎல்பிக்கு நான்காம் வீட்டை பார்வை செய்கிறார். இப்போது ஜனனகால ஜாதகத்திற்கு நான்காம் அதிபதி சந்திரன், ஏஎல்பிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்கள் சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் கார் வாங்குவார். அதற்கான சூழல்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருக்காங்க இந்த ஜனனகால ஜாதகத்தில். இது ஒரு பெரிய மைனஸ். சரி, கோச்சார கிரகங்கள் இவருக்கு சப்போர்ட் பண்ணுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த திரையில் பாருங்கள். இப்போது இந்த திரையில் பார்க்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் குருவும் கோச்சார ஜனனகால குரு மீது கோச்சார குரு பயணம் செய்கிறார். ஏஎல்பிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன் ஜனனகால ஜாதகத்தின் நான்காம் அதிபதியான சந்திரன் மீது பயணம் செய்கிறார். இந்த காலகட்டங்களில் அவர் வண்டி வீடு வாங்கினார். சனி பகவான் பழைய அப்படின்றனுடைய வார்த்தைக்கு சொந்தக்காரர். அதனால் செகண்ட்ஸில் வந்து அவர் கார் வாங்குறாரு. இந்த கிரக சேர்க்கையெல்லாம் ஏஎல்பிக்கு ஆறாம் வீட்டில் வந்து இருக்குது அப்படின்ற காரணங்களால் கடன் பட்டு வாங்குறாருங்க. அப்போது இந்த சூழல்கள் வந்து எப்படி வந்து ஒருடைய கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு கோச்சாரகரங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கூட சாதகம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கோச்சாரகரங்கள் எப்படியெல்லாம் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து காட்டத்தான் இந்த பதிவுங்க. வாங்க, மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.